Hi friends, welcome back to Birundha Creative Topics. இன்றைக்கி நம்ம வழக்கம் போல் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது வீடு மற்றும் கிச்சனுக்கு தேவையான ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரொம்பவே சந்தோஷமான விஷயத்தை என்னுடைய ஃபேமிலியான உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அம்மா, அப்பா, அப்புறம் என்னுடைய மாமியார், அவங்க 3 பேர்த்துக்கும் என்னுடைய சொந்த சம்பளம், அதாவது யூடியூப் சம்பளத்தில் நான் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். இது வந்து எடுத்து கொடுக்க முடியுது அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களோட சப்போர்ட்னால மட்டும்தான் என்னால் வந்து இந்த செயல் வந்து செய்ய முடிஞ்சுது. பொதுவாக அம்மா அப்பாவை பார்த்தீங்கன்னா தனக்குன்னு எதுவுமே வந்து செஞ்சுக்கவே மாட்டாங்க. பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையுமே வந்து பிள்ளைங்களுக்கே வந்து செஞ்சுருவாங்க. எங்கள் அம்மா அப்பாவும் அப்படி தான். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கீங்களா? என்ன ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த க்ரீன் வித் பிங்க் சாரீ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்னுடைய மாமியாருக்கு, மாமியார்னு வந்து சொல்ல முடியாது, அவங்க வந்து எனக்கு இன்னொரு அம்மானே வந்து சொல்லலாம். எங்கள் அம்மா எப்படி என்னை பார்த்துப்பாங்களோ அதே மாதிரி வந்து என்னுடைய மாமியாரும் வந்து என்னை பார்த்துக்கிறாங்க. இப்போ இந்த ப்ளூ கலர் சாரீ பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய அம்மாவுக்கு. எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்டர் பெருசாக இருந்துச்சுன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ப்ளூ கலர் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால ப்ளூ கலர்லேயே வந்து சாரீ எடுத்தாச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பிளாக் கலர் தான். ஆனால் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் பிளாக் கலரை வந்து அவாய்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய அப்பாவுக்காக எடுத்தது. அவர் வந்து ரெடிமேட் பேண்ட் ஷர்ட்லாம் வந்து போட மாட்டார். இந்த மாதிரி துணியாக எடுத்து தான் வந்து தைக்க கொடுத்து அதை வந்து போடுவார். என்னடா அப்பா அம்மாவுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். எனக்கு இது ரொம்ப பெரிய விஷயம். என்னுடைய நீண்ட நாள் ஆசை இப்போ நிறைவேறி இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும்தான். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், அப்புறம் வியூவர்ஸ், எனக்கு தொடர்ந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்க என்னுடைய ஸ்பெஷல் சப்ஸ்கிரைபர்ஸ், உங்கள் எல்லாருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எமோஷ்னலான வீடியோவாக மாறிடுச்சு. சரி, இப்போ வாங்க நம்ம டிப்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய கிச்சன் டிப் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து பூந்தி கொட்டை. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து நிறைய கிடைக்கும். இது 1/4 கிலோ வாங்கணும் அப்படின்னா 30 ரூபாய் தான் வரும். இதில் வந்து நிறைய விதமான மருத்துவ பயன்கள்லாம் வந்து இருக்குது. பாட்டி காலத்தில் அதிகமாக வந்து இது யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போது இதை வந்து யூஸ் பண்ணுறது ரொம்பவே கம்மியாக இருக்குது. இதில் நிறைய விதமான யூசஸ்லாம் வந்து இருக்குது. இது எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கிண்ணம் அளவுக்கு boondi kottai தான் வந்து எடுத்திருக்கேன். அந்த boondi கொட்டையை நான் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து போட்டுக்கிறேன். போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த கிண்ணம் ஃபுல்லாக நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றும் போதே பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து நுரைச்சி வருது. இது வந்து ஒரு ஓவர் நைட்டு ஃபுல்லாக வந்து ஊறட்டும். அதாவது ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நல்லா வந்து ஊற வச்சுருங்க.
அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி ஓரமாக வந்து வச்சுக்கலாம். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வந்து ஊறிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். கொஞ்சம் தண்ணி வந்து குறைஞ்சிருக்கும், ஆனால் நல்லாவே வந்து நுரையாக இருக்கும். கலரும் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும். இதை வந்து இன்னொரு கிண்ணத்தில் நம்ம வந்து மாற்றிக்கலாம். அதாவது பெரிய கிண்ணத்தில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கு அப்புறமா நான் வந்து அடுப்பில் வந்து வச்சுருக்கேன். இது நல்லா வந்து கொதிச்சு வரணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா அடுப்பை வந்து சிம்மில் வந்து வச்சுக்கோங்க. இது நல்லா வந்து கொதிச்சு சுண்டி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது 20 நிமிஷம் வந்து அடுப்பில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து நல்லா வெந்து சுண்டி வந்து வந்திருக்கும். இது நல்லாவே வந்து ஆறட்டும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையால் வந்து நல்லா மசிச்சு விடுங்க. அதாவது அதில் உள்ள விதை தனியாக அதோட தோல் தனியாக வந்து பிரிஞ்சு வரணும். நம்ம மசிச்சு எடுக்க எடுக்க பார்த்திங்க அப்படின்னா இதில் நுரை வந்து நல்லா பொங்கி வரும். ஃபஸ்ட்டு நம்ம இதில் இருக்கக்கூடிய அந்த விதைகளை வந்து எடுத்து வெளியில் தனியாக வந்து வச்சுக்கலாம். எல்லா விதையும் வந்து எடுத்ததுக்கு அப்புறம் நம்மளால் வந்து நல்லா மசிச்சு கொடுக்கும்போது அதனோட எசன்ஸ் வந்து இன்னும் நிறைய வந்து இறங்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து பொங்கி வந்திருக்கு. இப்போது இதில் உள்ள அந்த தோல் எல்லாத்தையும் நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுவேனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ இந்த பூந்தி கொட்டையோட ஜூஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து திக்காக இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் நம்ம வடிகட்டி வச்சு நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஃபில்டர் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதில் அளவுக்கு அதிகமான நுரை வந்துக்கிட்டே இருக்குது. இதில் நம்ம எந்தவித லிக்விடுமே நம்ம வந்து ஆட் பண்ணவே கிடையாது. boondi kottai அப்புறம் தண்ணி இதை வச்சு தான் நம்ம வந்து இந்த லிக்விட் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் நம்ம வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து பூஸ்ட் பாக்ஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க லிக்விடை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறமா இதை வந்து க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா 2 வாரம் வரைக்கும் நம்மளால் நல்லா யூஸ் பண்ண முடியும். இப்போ இந்த லிக்விடை நம்ம எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய டிப்பு, நமக்கு எப்போ வந்து இந்த பூந்தி கொட்டையோட லிக்விடு தேவைப்படுதோ அப்போ வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் ஊற்றிட்டு மிச்சத்தை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போது இது வந்து ஒரு வேஸ்ட்டான பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நான் வந்து ஊற்றிருக்கேன். இதை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாத்திரம் தேய்க்கிறதுக்கு தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். நம்ம இந்த லிக்விடை தொட்டு நம்ம எல்லா பாத்திரத்தையும் வந்து தேய்க்கலாம். அதாவது சில்வர் பாத்திரம், நான்ஸ்டிக் பாத்திரம், அப்புறம் பார்த்திங்கன்னா பால் காய்ச்சின பாத்திரம், இது எல்லாத்தையும் நம்மளால் வந்து தேய்க்க முடியும். நம்ம இந்த லிக்விட் தொட்டு பாத்திரத்தை தேய்க்கிறனால அதில் உள்ள கிருமிகள் எல்லாமே வந்து போயிடும். அதாவது இந்த பூந்திக்கொட்டை லிக்விடில் வந்து கொஞ்சமாக கசப்புத்தன்மை இருக்கும். அதனால் நம்ம பாத்திரம்லாம் தேய்க்கும் போது அதில் எந்த விதமான கிருமிகளும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பாத்திரம் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ஷைனிங் வந்து கொடுக்கும். பொதுவாக நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்கு லிக்விடு, சோப்பு இதுதான் வந்து யூஸ் பண்ணுவோம். நம்ம பாத்திரம்லாம் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம கையை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஹார்டாக வந்து இருக்கும்.
ஏன்னா அந்த சோப்பு லிக்விட்லாம் வந்து கெமிக்கல்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இதை யூஸ் பண்ணி நம்ம பாத்திரம் தேய்ச்சிட்டு நம்ம கையை பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் தெரியும். நம்ம இந்த பூந்திக்கொட்டை லிக்விடில் எந்தவித கெமிக்கல்ஸும் நம்ம வந்து சேர்க்கவே இல்லை. அதனால் தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். பாட்டி காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா இதை யூஸ் பண்ணி தான் வந்து பாத்திரம்லாம் தேய்ச்சாங்க. ஸோ நம்மளும் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய டிப்பு, நம்ம வீடு துடைக்கிறதுக்காக ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி எடுத்திருப்போம். தண்ணி கூட வந்து கொஞ்சமாக வந்து நம்ம பூந்திக்கொட்டை லிக்விடு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வீடு துடைக்கிறதுக்காக வந்து லைசாலாம் வந்து ஆட் பண்ணுவோம். அதை ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து பூந்திக்கொட்டை அந்த லிக்விடை நம்ம சேர்த்து வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீடு தொடச்சோம் அப்படின்னா வீட்டில் எந்த வித கிருமிகளும் வந்து இருக்காது. பொதுவாக எறும்பு தொல்லை வந்து இருக்காது. அப்புறம் கரப்பாம்பூச்சி தொல்லை, இந்த மாதிரி எந்த தொல்லையுமே வந்து இருக்காது. முன்னாடி நான் சொன்ன மாதிரியே இந்த பூந்திக்கொட்டை லிக்விடில் பார்த்தீங்க அப்படின்னா கசப்புத்தன்மை வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டைல்ஸ் வீடாக இருந்துச்சு அப்படின்னா டைல்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய கிச்சன் டிப் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டவல்லாம் வந்து வாஷ் பண்ணுவோம். அப்படி வாஷ் பண்ணும்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக வந்து பூந்திக்கொட்டை லிக்விடை நம்ம வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கிச்சன் டவலை வந்து போட்டு நல்லா வந்து ஊற வச்சுக்கலாம். இந்த தண்ணியோட ஹீட் வந்து குறைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த கிச்சன் டவலை எடுத்துகிட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி நம்ம வந்து காய வச்சுக்கலாம். இல்லை வந்து கிச்சன் டவல் வந்து ரொம்ப வந்து பிசு பிசுன்னு இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஊற வச்சுட்டு நம்ம வந்து சோப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து காய வச்சுக்கலாம். நம்ம ரெகுலராக கிச்சன் டவலை வாஷ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த லிக்விடே வந்து போதுமானது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய கிச்சன் டிப்பு, ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு வினிகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அரை எலுமிச்சம்பழம் வந்து எடுத்திருக்கேன். அந்த அரை எலுமிச்சம்பழத்தையும் நல்லா வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதோட ஜூஸ் எல்லாத்தையும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 குழிக்கரண்டி அளவு நம்ம எடுத்து வச்சிருக்க பூந்திக்கொட்டை லிக்விடு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு செம்பு அளவு நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து நுரைச்சி வரும். அவ்வளோதான், நம்மளோட மல்டிபர்பஸ் cleaningliquid வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஊற்றிக்கலாம். நான் நிறைய விதமான கிச்சன் டிப்ஸ், அப்புறம் reuse ideas, pooja room tips இது போல் நிறைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அது நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் ஃபுல்லாக வந்து ஊற்றியாச்சு. நம்ம இந்த பூந்திக்கொட்டை கிளீனிங் லிக்விடை எல்லா விதமான கிளீனிங் பர்பஸ்க்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்து கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கு, கிச்சனோட டைல்ஸ் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, இதெல்லாம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம டைனிங் டேபிள் க்ளீன் பண்ணுறதுக்கு, இது மாதிரி எல்லா க்ளீனிங் பர்பஸ்க்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு கிருமியும் நம்ம வீட்டை வந்து அண்டாது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பொருளும் நல்ல ஒரு ஷைனிங்கோடு இருக்கும். இந்த பூந்திக்கொட்டை லிக்விடோட யூசஸ் வந்து நான் கொஞ்சம் தான் வந்து சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் இன்னும் நிறைய பர்பஸ்க்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய டிப்ஸு, நம்ம இந்த பூந்திக்கொட்டை லிக்விடை கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஃபேஸ் வந்து வெப்பத்தன்மை இல்லாமல் நல்லா வந்து ஒரு சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும்.
இந்த லிக்விடை நம்ம யூஸ் பண்ணுறனால நம்மளோட ஃபேஸ் எப்பயுமே வந்து ஈரப்பதம் உள்ளதாக வந்து இருக்கும். நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா வாயில் படாமல் நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் வந்து பண்ணணும். ஏன்னா வாயில் பட்டுச்சு அப்படின்னா ஒரு கசப்புத்தன்மை வந்து இருக்கும். இதில் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக ஃபேஸில் பிம்பிள்ஸ் வந்து கண்டிப்பாக வரவே வராது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய கிச்சன் டிப் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நான்ஸ்டிக் ஐட்டம்லாம் நம்ம நிறைய வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த தோசை தவாவில் வந்து நான் வந்து சில்வர் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சனால இதோட கோட்டிங் எல்லாமே வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் எப்பயுமே வந்து சில்வர் ஸ்க்ரப்பர் அப்புறம் நல்லா ஹார்டாக இருக்க ஸ்க்ரப்பர்லாம் வந்து நான்ஸ்டிக்கு யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு வந்து இதை வந்து எப்படி தேய்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூந்தி கொட்டை லிக்விடை வந்து கொஞ்சமாக வந்து ஊற்றிட்டு நார்மலாக நம்ம வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இதில் காட்டன் கிளாத் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம தொடச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இதில் உள்ள அழுக்கும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இதில் எந்தவித கிருமிகளும் வந்து இருக்காது. இதை வந்து நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட தோசைக்கல் சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். சில்வர் ஸ்க்ரப்பர்லாம் போட்டோம் அப்படின்னா இது வந்து ஃபுல்லாகவே வந்து கோட்டிங் போக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.